அஜித்குமார் மரணத்திற்கு கண்டனம். தவெக தலைவர் விஜய் தலைமையில் சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம். வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்போது சாரிமா மாடல் சர்க்கார் ஆகிவிட்டது. விஜய் விமர்சனம். இபிஎஸ் என்ன சொல்கிறாரோ அதுதான் வேத வாக்கு. செல்லூர் ராஜு பேட்டி. வெற்றிக்காக அயராது பாடுபட வேண்டும். உடன்பிறப்பே வாருங்கள் கூட்டத்தில் மு க ஸ்டாலின் பேச்சு. மணலி அருகே சரக்கு ரயிலில் பற்றிய தீ முழுவதும் அணைக்கப்பட்டது. பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான டீசல் எரிந்து நாசம். அமித்ஷா வீட்டு கதவையோ கமலாலயம் கதவையோ நாங்கள் தட்டவில்லை. உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. அதிமுகவை அமித்ஷா கிள்ளுக்கீரையாக கருதுகிறார். விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி. இந்த ஆண்டு இறுதிக்குள் மூன்றாயிரத்து ஐநூறு கோவில்களில் குடமுழுக்கு நடைபெறும். சேகர் பாபு அறிவிப்பு. சுகாதாரத்துறையில் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக தமிழ்நாடு திகழ்கிறது. ஆளுநர் ஆர் என் ரவி பெருமிதம். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றச்சாட்டு. ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஏழு மீனவர்களை கைது செய்த இலங்கை கடற்படை. நடிகர் கோட்டா ஸ்ரீனிவாசராவ் இறப்பு ஈடு செய்ய முடியாதது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பேச்சு. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், நூற்று பத்து பேர் பலி. இன்னும் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாட விரும்புகிறேன். ரஹானே கருத்து. சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். கேரள மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். வானிலை மையம் எச்சரிக்கை. தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.